Hello students, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் அலகு ரெண்டு பருவம் ஒன்று நிலத்தோற்றங்கள். ஹலோ மாணவ கண்மணிகளே, போன வீடியோவில் புவியின் உள்ளமைப்பு பற்றி பார்த்தோம். இப்போ இந்த பாடத்தில் நிலத்தோற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பூமிக்கு மேலே நிலத்தோற்றங்கள் எதனால் உருவாகுது. இப்போ நம்மளுக்கு இந்த பாடத்தில் கற்றல் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுகள்னாலையும் பனியாறுகள்னாலையும் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றங்களை பற்றி நீங்கள் அறிஞ்சுக்கிற போகிறீங்க. அடுத்து காற்றுனாலையும் கடல் அலைகள்னாலையும் என்னென்ன நிலத்தோற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிற போகிறீங்க. இப்போ இந்த வீடியோவில் ஆறுகள்னாலையும் பனியாறுகள்னாலையும் என்னென்ன நிலத்தோற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவியின் மேற்பரப்பில் காணப்படும் நிலத்தோற்றங்கள் அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. சில இடங்களில் வந்து மலைகள் இருக்குது, பீடபூமிகள், சமவெளிகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் போன்ற எண்ணற்ற வகையான நிலத்தோற்றங்கள் காணப்படுது. அதிலே தான் ஆறுகள், கடல்கள் எல்லாமே அதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புவியின் இவ்வாறான நிலத்தோற்றங்கள் அகச் செயல்முறைகளாலும் புற செயல்முறைகளாலும் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஹலோ குட்டீஸ், நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது பாட புத்தகத்தை கையில் எடுத்துக்கணும். கையில் எல்லோரும் எடுத்துட்டிங்களா? புத்தகத்தை எடுத்துக்கிறணும். நம்ம புக்கில் நூற்றி அறுபத்தொம்போதாம் பக்கத்தில் தான் இந்த நிலத்தோற்றங்கள் பாடம் இருக்குது. ஏன்னா புக்கை வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன நான் சொல்கிறதும் அந்த அதனுடைய கருத்துக்களையும் நீங்கள் திரும்ப வாசித்து பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வீடியோவையும் கேட்டு பாருங்கள். அடுத்து புக்கையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். இப்போ அகச்செயல்முறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, புவியின் மேற்பரப்பில் அகம் அப்படின்னா உள்ள, புவியின் மேற்பரப்பில் பல இடங்களில் ஏற்படும் உயர்நிலை பகுதிகள் மற்றும் தாழ்வு நிலை பகுதிகள் அகச்செயல்முறைகளால் ஏற்படுகின்றன. இந்த இதை வந்து அடுத்து புற செயல்முறை. புவிப்பரப்பில் தொடர்ந்து ஏற்படும் அரித்தல் மற்றும் பரு மறு கட்டமைத்தல் ஆகியன புற செயல்முறைகளால் ஏற்படுகின்றன. அதாவது உயர் நிலங்களை அரித்தல் அப்படின்னா மண் மழை மழை பெஞ்சிச்சுன்னா மண்ணை அரிச்சிட்டு போகும்ல, அப்படி அரிக்கிறது மூலம் தாழ் நிலங்களாகவும், தாழ் நிலங்களை படிய வைத்தல் மூலம் உயர் நிலங்களாகவும் மாற்றுவதற்கு நிலங்களை சமப்படுத்துதல் என்று பெயர். அடுத்து நிலத்தோற்றங்கள். பூமியின் மேலே காணப்படுதுல நிலத்தோற்றங்கள், அது எதனால் அப்படின்னாக்கும் வானிலை சிதைவு மற்றும் அரித்தல் ஆகிய இரு செயல்முறைகள் மூலம் தொடர்ந்து தேய்மானத்திற்கு உட்படுத்தப்படுகிறது. புவி மேற்பரப்பில் பாறை உடைந்து மற்றும் சிறு சிறு கற்களாகவும் துகள்களாகவும் சிதறுவது தான் வானிலை சிதைவு. அதனால தான் மண் நம்மளுக்கு உருவாகுது. பாறைகள் உடைந்து அது துகள்களாக மாறினதுனால தான் நம்மளுக்கு மண். அது எந்தெந்த பக்கத்தில் உள்ள பாறை உடையுதோ அந்தந்த தகுந்த மண் உருவாகும். சில இதில் செம்மண்ணாக இருந்துச்சுன்னா அந்த செ பாறை சிவப்பு நிறமாக செம்மண்ணாக இருந்துச்சுன்னா அது செம்மண்ணாக உருவாகுது.
கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அது கருங்கல்லும் சேர்ந்த மண்ணாக உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நீர், காற்று, பனி மற்றும் கடல் அலைகள் என பல வகைப்பட்ட காரணிகளால் புவியின் நிலத்தோற்றங்கள் அடித்து செல்லப்படுவதை தான் அரித்தல். நம்மளுக்கு தெரிய என்னது, ஒன்று மட்டும்தான் தெரியும், மழை நீர் அடிச்சுட்டு போகிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் காற்றுலையும் மண்ணை அடிச்சுட்டு போகுதுங்கிறாங்க. பனியாறுகள் உருகி போகும்போதும் அந்த அரிப்பு ஏற்படுது. கடல் அலைகள் மூலமாகவும் அரிப்பு ஏற்படுது, நிலத்தோற்றங்கள் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீர், காற்று, பனி மற்றும் கடல் அலைகள் என பல வகைப்பட்ட காரணிகளால் புவி நிலத்தோற்றங்கள் அடித்து செல்லப்படுவதை அரித்தல் என்கிறோம். அரித்தலுக்கு உட்பட்ட பொருள்கள் வந்து எது எதுனா நீர், காற்று, பனி மற்றும் கடல். இதுதான் வந்து மண்ணை அரிச்சிட்டு போகிறதுக்கான காரணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடல் அலைகள் ஆகியவற்றால் கடத்தப்பட்டு இறுதியில் படிய வைக்கப்படுகின்றன. அரித்தல் மற்றும் படிய வைத்தல் முறைகளால் புவியின் மேற்பரப்பில் பலதரப்பட்ட நிலத்தோற்றங்கள் உருவாகுது. அதில் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தான் ஆறு நாளையும் பனியாறு நாளையும் என்னென்ன நிலத்தோற்றம் உருவாகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம புக்கில் நூற்றி எழுபதாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறுகள் வந்து அந்த படத்தில் பாருங்களேன், ஆறு தோன்றும் இடம். ஆறு எங்கே பொதுவாக தோன்றும்? மலைகளில் தான் தோன்றும். அந்த மலைகளில் தோன்ற ஆறு, அந்த மலைகளில் செடி கொடிகள்லாம் இருக்குது. அப்போ அதில் இருந்து தான் பாய்ந்து வருது. அது மே எப்பயுமே நீர் வந்து மேடான இடத்துலேருந்து பள்ளமான இடத்தை நோக்கி தான் பாயும். அது அது வந்து இது பண்பு. ஏன்னா புவியீர்ப்பு புலம் அந்த மேட்டிலேருந்து தான் தண்ணி வந்து பள்ளத்துக்கு போகும். ஆறுகள் அப்போ எங்கே உருவாகுதுன்னா மலைகளில் உருவாகுது. உருவாகும்போது அப்படியே மலையிலேருந்து கீழே நம்ம பூமிக்கு வரும்போது அது ஃபால்ஸ், நீர்வீழ்ச்சியாக வருது. அந்த நீர்வீழ்ச்சியாக உருவாகிறது அப்படியே வரும்போது அந்த மலைப்பகுதியிலேருந்தே இன்னொரு பக்கத்துலேருந்தும் ஃபால்ஸ் வரும். பல பகுதிகளிலேருந்து வந்து ஒரே இடத்துல வந்து சேருது. அப்போ அங்கே அப்படி தான் இதெல்லாம் வந்து துணை ஆறுகள் உருவாகுதுங்கிறாங்க. அடுத்து அப்படியே வரும்போது அது வளைஞ்சு நெளிஞ்சு தான் ஓடும். தண்ணி வந்து அங்கே ப மரமோ அந்த பாறைகளோ இருந்துச்சுன்னா அதை தழுவி அதை நான் அதை கடந்து தான் வரும். அப்போ வரும்போது மலைகள் வந்து ஒரே மாதிரி சமமாக இருக்காது, ரோடு மாதிரி நேராக இருக்காது. அது மலைகள் வந்து வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறதுனால அதில் வளைஞ்சு நெளிஞ்சு ஓடி சல சல சலன்னு ஒலி எழுப்பி அந்த தண்ணி வரும்.
அந்த வரும்போது தான் குதிரை குழம்பு ஏரி உருவாகுதுங்கிறாங்க. அந்த குதிரை கால் குழம்பு, அந்த கால் பகுதி மாதிரி இப்படி வளைஞ்சு வர்றது தான் குதிரை குழம்பு ஏரிங்கிறாங்க. அடுத்து ஆற்று வளைவு உருவாகுது, வளைஞ்சு வளைஞ்சு வரும்ல அது மாதிரி. அடுத்து வெள்ளை சமவெளி. சமவெளினா சமமான பகுதி. சில சில இடங்கள்ல வந்து சமமாக தண்ணி போய்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து டெல்டா உருவாகுது. இந்த டெல்டா அப்படின்னா மா ஆற்றின் முகத்துவாரம். அதாவது அந்த மலையிலிருந்து உருவாகிய அந்த ஆறு கடலில் போய் கலக்கும் பார்த்தீங்களா, அந்த கடலில் கலக்கிற இடத்துக்கு பேர் தான் ஆற்றின் முகத்துவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து வளமான மண் வந்து இரு உருவாகுது. ஏன்னா அங்கே மலைகள்லேருந்து பலவிதமான கனிமங்கள், சத்து, அந்த நீர் எல்லாம், தண்ணி, மண் எல்லாம் அடிச்சுட்டு வந்து அந்த ஆற்றின் முகத்துவார பகுதிகளில் வந்து படிஞ்சிருக்கும். அதில் வந்து நிறைய வகையான கனிமங்கள், அந்த ச தா மண்ணில் வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கும், இலை மக்குகள் இதெல்லாம் வந்து அது வந்து அடுத்து வந்து எங்கே போய் கலக்குது? கடலில் போய் கலக்குது. எந்த ஒரு ஆறும் எல்லா தண்ணியும் கடைசியாக எங்கே தான் போய் சேருது? கடலுக்குள்ளே தான் போய் சேருது. இப்போ ஆறு அப்படின்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட பாதையில் தோன்றுமிடத்திலிருந்து முகத்துவாரம் வரை ஓடுகின்ற நீர் ஆறு என்று அழைக்கப்படுகிறது. அதை பிராக்கெட் பண்ணிக்கணும். பொதுவாக ஆறுகள் ஒரு மலையிலிருந்தோ அல்லது குன்றுகளிலிருந்தோ உற்பத்தி ஆகின்றன. ஆறு தோன்றுமிடம் ஆற்றின் பிறப்பிடம். ஆறு தோன்ற இடம் தான் என்னது? ஆற்றின் பிறப்பிடம். ஆறு எங்கே தோன்றும் சொன்னோம்? மலைப்பகுதிகளில் உருவாகுது. நம்ம குற்றால அருவிலாம் வந்து ஒரு ஆற்றின் பிறப்பிடம்தான். ஆறு ஒரு ஏரியிலோ கடலிலோ அல்லது பேராளியிலோ, பேராளி அப்படின்னா பெருங்கடல், கலக்கும் இடம்தான் ஆற்று முகத்துவாரம். அதான் அந்த ப படத்துலையே நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்களும் அந்த படத்தில் உள்ள அந்த ப படத்தில் அவங்க எங்கே குறிச்சிருக்காங்கல்ல அதையும் நீங்கள் பார்க்கணும். ஆற்று முகத்துவாரம். ஆற்று நீரானது செங்குத்து சரிவை கொண்ட மலை பிரதேசத்தை அரிப்பதால் அங்கு ஆழமான வி வடிவ பள்ளத்தாக்குகள் உருவாகுது. அந்த நூற்றி எழுபதாம் பக்கத்துல மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த வி மாதிரி அழகாக அப்படியே படிஞ்சு படிஞ்சு போயிருக்கா, வி வடிவ பள்ளத்தாக்கு உருவாகுது. ஆற்று நீரானது ஒரு செங்குத்து பாறையின் வன் சரிவின் விளிம்பில் கீழ் நோக்கி வீழ்வதை நீர்வீழ்ச்சி, அதுதான் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். தண்ணி வந்து அங்கேருந்து விழுகும்போது கீழே நின்று குளிப்பாங்கல்ல, அதுதான் செங்குத்து அங்கேருந்து விழும்போது நம்ம மேலே படும்போது அப்படியே கல் வச்சு எரிஞ்ச மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? குளிச்சிருக்கீங்களா நீங்களாம்? குற்றால அருவிலெல்லாம் நீங்கள் போய் குளிச்சிருக்கீங்க.
அப்போ அந்த விழும்போது எப்படி இருக்குது? வன் சரிவின் விளிம்பில் கீழ் நோக்கி வீழ்வதை தான் நீர் வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மென் பாறைகள் அரிக்கப்படுவதால் அந்த நீர் விழும்போது அந்த பாறைகள் அடி அரிச்சு அரிச்சு தான் நீர் வீழ்ச்சி என்ன செய்யுது, தோன்றுது. அது ஒரு குறிப்பிட்ட இதுக்கு நேராக தான் விழுகும் அது தண்ணி. இப்போ அது எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் சிற்றாற்றின் குறுக்கே, இப்போ குற்றால நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னா சிற்றாற்றின் குறுக்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றாற்றின் குறுக்கே உள்ள குற்றால நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழி உறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம்தான் உட்பாய்வு தேக்கம். அங்கேருந்து தண்ணி விழுகும்ல, அந்த விழுந்து அங்கே இருக்கும்போது அங்கே பள்ளம் ஆயிரும், அது உட்பாய்வு தேக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தென் அமெரிக்காவில் உள்ள வெனிசுலா நாட்டில் காணப்படும் ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி வந்து உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வட அமெரிக்காவில் கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் எல்லையில் உள்ள நயாகரா நீர்வீழ்ச்சி மற்றும் ஆப்பிரிக்காவில் ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளின் எல்லையில் உள்ள விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஆகியன மற்ற முக்கிய நீர்வீழ்ச்சிகள். ஆறு ஒரு சமவெளி பகுதியையோ அல்லது மலையடிவார பகுதியையோ அடையும் போது படியும் படிவுகளை வண்டல் விசிறிகள் என்கிறோம். இந்த வண்டல் மண் சொன்னோம்ல, வண்டல் மண் வந்து ரொம்ப வளமான மண், பயிர் விளைவிக்க ஏற்ற மண். நீங்கள் எட்டாம் கிளாஸில் அந்த மண் வகைகளை பற்றியும் மண் எப்படி உருவாகுது அதை பற்றி நீங்கள் அடுத்த கிளாஸில் நீங்கள் படிப்பீங்க. இப்போ வண்டல் விசிறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை குறிச்சிக்கணும், அண்ட் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த அங்கேயே கீழே இன்னொரு ப படம் கொடுத்துருக்காங்கல்ல, நீர்வீழ்ச்சி மூலம் ஏற்படும் ஆற்று நீரோட்ட பின்னடைவு. அந்த மலையிலிருந்து தண்ணி வந்து செங்குத்தாக விழுகுது கீழே, அது ம கடின பாறை மேலே இருக்குது, அதுக்கு கீழே மென்பாறை, மென்பாறை உடைஞ்சு அப்படியே தொங்கிய நிலையில் நீர் விழுகுதா, அதுதான் ஃபால்ஸ்ன்னு சொல்கிறோம். செங்குத்தான மலை இடுக்கு. அடுத்து உட்பாய்வு தேக்கம் உருவாகுதல். உட்பாய்வு தேக்கம்னா பள்ளம். துணையாறு ஒரு நீரோடை அல்லது ஆறு தன் போக்கில் ஒரு முதன்மை ஆற்றுடன் இணைவது. இங்கே இங்கே நூற்றி எழுபதாம் பக்கத்தில் துணை ஆறுன்னு இருக்குன்னு சொன்னேன்ல, வேறு பகுதியிலிருந்தும் ஒரு நீரோடை அல்லது ஆறு தன் போக்கில் ஒரு முதன்மை ஆற்றுடன், அதாவது நிறைய வர்ற தண்ணியோட அந்த கிளையில் மலை பகுதிகளில் அங்கங்கேருந்து வர்றதுகளும் வந்து சேரும், அதை தான் வந்து துணையாறுன்னு சொல்கிறாங்க. கிளையாறு அப்படின்னா ஒரு முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு, பெரிய ஆறுலேருந்து இன்னொரு பகுதிக்கு பிரிஞ்சு போகிறது, அதுக்கு பேர் தான் கிளையாறு. ஒரு மரத்தில் பெரிய ஸ்டெம்மு பெரிய தண்டு இருக்குன்னா அதுலேருந்து கிளை பரவும், கிளை பிரியுதுல்ல, அது போல தான் இதுவும். அது எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆறானது சமவெளி பகுதியை அடையும் போது நீரின் அலைதலால் ஆற்றின் வளைவுகள் தோன்றுகிறது. ஆற்றில் இந்த சமவெளியில் வரும்போது வளைஞ்சு வளைஞ்சு போகும்னு சொல்கிறோம்ல, அதுதான். ஆறு வளைந்து மற்றும் சுழன்று செல்வதால் தோன்றும் பெரிய வளைவுகள் ஆற்று வளைவுகள் எனப்படுகிறது. அது தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சேத்தியாத்தோப்பு அருகே வெள்ளாறு பகுதியில் ஆற்று வளைவுகள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆற்று வளைவுகளின் இரு பக்கங்களிலும் தொடர்ந்து அரித்தல் மற்றும் படிதல் ஏற்படுவதால் ஆற்று வளைவின் கழுத்து பகுதிகள் நெருங்கி வருகின்றன. நாளடைவில் ஆற்று வளைவு ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியாக உருவாகிறது. இதுவே குதிரை குழம்பு ஏரி. இந்த ஆற்றிலிருந்து வர்ற தண்ணி ஒரு பகுதியில் தேக்கி வச்சிருந்து அந்த இதுனா அதுதான் ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சில நேரங்களில் ஆறு நீர் வந்து ஆற்றங்கரைகளை தாண்டி நிரம்பி ஆறு நிரம்பி வழியுது. அதனால் ப கடற்கரை ஓர ஆற்று பகுதிகளில் இருக்கவங்களாம் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுப்பாங்க. இதனால் ஆற்றின் அண்டை பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. இந்த வெள்ளப்பெருக்கானது நுண் துகள்கள், மண் மற்றும் இதர பொருள்களை கரையை ஒட்டிய பகுதிகளில் அடுக்குகளாக படிய வைக்கிறது. இவை வண்டல் படிவுகள். இதனால் வளமான சமதள சம வெள்ளச் சமவெளி உருவாகிறது. இது உயர்ந்த ஆற்றங்கரைகளை உருவாக்குகிறது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா லெவிஸ் என அழைக்கப்படுகிறது. அது உயர் அணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறு கடலை அடையும் போது ஆற்று நீரின் வேகம் குறைந்து விடுகிறது. ஏன்னா ஃபால்ஸ்லேருந்து விழுகும்போது தண்ணி வேகமாக விழுகும். அடுத்து அப்படியே மலையில் வந்து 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 அப்படியே சமவெளிகளில் பாயும்போது கொஞ்சம் வேகம் குறைஞ்சிடுது. இதனால் ஆறு பல பிரிவுகளாக பிரிந்து செல்கிறது. இதை தான் வந்து கிளையாறுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆற்றின் வேகம் மிகவும் குறைவதால் ஆற்றினால் கடத்தப்பட்ட பொருள்கள் என்ன செய்யுது, அங்கங்கே படிய வைக்கப்படுது. அங்கங்கே மரங்கள் அந்த மேடுகள்லாம் இருந்துச்சுன்னா அங்கங்கே அப்படியே அது படிஞ்சு அப்புறம் தண்ணி மட்டும் வடிகட்டின மாதிரி போயிடும். கிளை ஆற்றின் முகத்துவாரங்களில் தோற்றுவிக்கப்படும் படிவுகள் தான் டெல்டாக்களை உருவாக்குகின்றன. டெல்டாக்கள் உற்பத்தி திறன் மிகுந்த மண். ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த வண்டல் மண் படிஞ்சிருக்கிறது, வண்டல் விசிறின்லாம் நம்ம படித்தோம். எடுத்துக்காட்டு எங்கே இருக்குன்னா காவிரி டெல்டா, கங்கை டெல்டா மற்றும் மிசிசிபி டெல்டா. அந்த இதுகள்லாம் அலைஞ்சு வரும்போது மண் வந்து கருப்பு மண்ணாக இருக்குல்ல, அதுதான் வந்து வண்டல் மண். அந்த படிவுகள்லாம் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஆறுகள்னால ஏற்படும் நிலத்தோற்றங்கள். ஆறு வந்து எப்படி உருவாகுது, அது வளைஞ்சு நெளிஞ்சு எங்கெங்கெல்லாம் போய் எங்கெங்கெல்லாம் ச நல்ல டெல்டாக்களை உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம்.
அடுத்து வந்து இப்போ பனியாறை பார்க்க போகிறோம். பனியாறு அப்படின்னு சொல்லும்போது நம்ம பகுதிகளில் நம்ம இதை பார்க்க முடியாது. இது வந்து வட மாநிலங்களில், இமாச்சல பிரதேசம், இமயமலை பகுதிகளில் தான், சீனா அந்த மாதிரி பார்டர்களெல்லாம் வந்து நிறைய இந்த பனியாறுகள் இருக்குது. அப்படியே ஐஸ் கட்டியாக இருக்கும். அந்த மலை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மலை ஃபுல்லாக பனிக்கட்டியாக இருக்கும். அது வெப்பத்தின் காரணமாக என்ன செய்யும், உருகும். உருகி வரும்போது அது அப்படியே பா ஆறு மாதிரி ஓடுமா. அந்த பனிக்கட்டியே என்னவா ஓடுது, ஆறு மாதிரி போகும். அது வெ வெளிநாட்டுகளில் தான் அதிகமாக இருக்குது. இப்போ பனியாறு எப்படி உருவாகுது என்னங்கிறத பார்க்க போகிறோம். பனியாறு என்பது மலைச்சரிவில் ஈர்ப்பு விசையின் காரணமாக சரிவை நோக்கி மெல்ல நகரும் பெரிய பனி குவியலாகும். இது மலை அல்லது பள்ளத்தாக்கு பனியாறுகள் மற்றும் கண்ட பரியா பனியாறுகள் என இரு வகையாக பிரிக்கிறாங்க. கண்ட பனியாறு அப்படின்னு சொல்லும்போது கண்ட பகுதிகளில் பெரும் பரப்பில் பரவி காணப்படும் அடர்ந்த பனிப்படலம் கண்ட பனியாறு எனப்படுகிறது. எடுத்துக்காட்டு அண்டார்டிகா மற்றும் கிரீன்லாந்து. இந்த கண் பனியாறு வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து மலை அல்லது பள்ளத்தாக்கு பனியாறு. மலையிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி நகரும் பனியாறு தான் பள்ளத்தாக்கு பனியாறு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து குறிப்பாக இந்த கீழே பனியாறுகள் மேற்பரப்பில் உள்ள துகள்கள் மற்றும் கற்களை அரிப்பதன் மூலம் கீழே உள்ள கடினப்பாறை பகுதியை வெளியே காமிக்குது. மலைச்சரிவில் பனி அரிப்பால் சர்க்குகள் உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க் இது முக்கியமான பாயிண்ட்டு, குறிச்சுக்கோங்க. சர்க் என்பது பனியாறுகளால் அரிபடா பாறைகளில் தோன்றும் கை நாற்காலி போன்ற ஒரு நிலத்தோற்றம். அப்படியே சேர் மாதிரி இருக்கா, டானா வடிவத்தில் இருக்குல்ல, அதுதான் அந்த சர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் அனைத்து பக்கமும் செங்குத்தாகவும் தலைப்பகுதி செங்குத்து சுவர் போன்றும் காணப்படும். நிலத்தோற்றம் ஸ்காட்லாந்தில் காரி சர்க் என்றும் ஜெர்மனியில் கார்சர்க் என்றும் அழைக்கப்படுகிறது. பாருங்க, இது எங்கே இருக்கப்ப ஜெர்மனியில் இருக்குது. பனி உருகும்போது சர்க் நீரால் நிரப்பப்பட்டு அழகான ஏரிகளாக மலைப்பகுதிகளில் தோற்றமளிக்கிறது. இந்த ஏரிகள் டான் என்று டான் ஏரி என்று அழைக்கப்படுது. நம்ம புக்கில் நூற்றி எழுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் அழகாக போட்டிருக்காங்க. ச சர்க்குன்னா சர்க்கு எப்படி உருவாகுது, அந்த மலைகளில் பனிக்கட்டி உறைஞ்சிருக்கிறது அப்படியே உருகி உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டோ அல்லது அதற்கு மேற்பட்ட சர்க்குகள் ஒன்றை நோக்கி ஒன்று நகரும்போது குறுகிய செங்குத்து மற்றும் சரிவான பக்கங்களுடன் கூடிய முகடுகளாக மாற்றமடைகிறது. இம்முகடுகள் அரட்டுகள் அரட்டுகள் இதையும் கோட்டு போட்டுக்கோங்க என்ற கத்தி முனை குன்றுகளாக உருவெடுக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து யூ வடிவ பள்ளத்தாக்கு எப்படி உருவாகுதுன்னு பாருங்கள். இந்த அரட்டுனா எப்படின்னு போட்டிருக்காங்களா இங்கே.
யூ வடிவ பள்ளத்தாக்கு பனியாற்றின் பக்கவாட்டு மற்றும் செங்குத்து அரிப்பினால் ஆழப்படுத்துதல் மற்றும் அகலப்படுத்துதல் மூலம் உருவாகிறதுன்னு சொல்கிறாங்க. பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் ஆகியன படிய வைக்கப்படுகின்றன. இவை பனியாற்று மொரைன்கள் எனப்படுகின்றன. அதுதான் அந்த மொரைன்னா இந்த அந்த உப்பு மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறதெல்லாம் ஐஸ் கட்டி உருகி ஆறாக உருவாகிறது. அந்த மாதிரி உள்ளது தான் இந்த மொரைன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஓகே குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் ஆறுகளினால் ஏற்படும் நிலத்தோற்றமும் பனியாறுகளினால் ஏற்படும் நிலத்தோற்றத்தை பற்றியும் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் காற்றினால் ஏற்படும் நிலத்தோற்றங்களையும் கடல்களால் கடல் அலைகளால் ஏற்படும் நிலத்தோற்றங்களையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். இதை நீங்கள் திரும்ப திரும்ப வாசித்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் கிளாஸு ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.